முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
தரம் ஐந்து புலமை பரிசில் பிரச்சினை தொடர்பில் உடனடியாக தீர்வினை வழங்குமாறு கோரி சில பகுதிகளில் பெற்றோர் எதிர்ப்பில். இசுருபாயவுக்கு அருகில் உள்ள வீதியில் போக்குவரத்துக்கும் தடை. தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை அச்சிடும் பணிகள் நிறைவு. நாளை முதல் விண்ணப்ப படிவங்களை பொறுப்பேற்கும் நடவடிக்கை ஆரம்பம். பாணந்துறையில் மாடுகளை ஏற்றிச் சென்ற லொரி மீது போலீசார் துப்பாக்கி பிரயோகம். இன்று மாலை சில பகுதிகளில் நூறு மில்லிமீட்டர் மழை பெய்யும் சாத்தியம். முன்னாள் அமைச்சர் குமார வெல்கமவின் இறுதிக்கிரியைகள் இன்று. மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும். அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் மீண்டும் வலியுறுத்தல்.
இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினைகளுக்கு உரிய தீர்வினை கோரி பெற்றோர்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பிரச்சினைகளை ஏற்படுத்திய மூன்று கேள்விகளுக்கும் புள்ளிகளை வழங்குவதற்கு கல்வி அமைச்சு நேற்று தீர்மானித்துள்ளது. விசாரணைகளுக்காக உருவாக்கப்பட்டுள்ள உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு நிபுணர் குழுவினரின் பரிந்துரைக்கு அமைய இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது.
பெலவத்தையில் உள்ள கல்வி அமைச்சுக்கு முன்பாக இன்று காலை வருகை தந்த பெற்றோர் எதிர்ப்பில் ஈடுபட்டனர். ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினைக்கு உடனடியாக தீர்வினை பெற்றுத் தருமாறு இதன்போது பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
දේශපාලනයක් නෑ. අපි ඇවිල්ලා තියෙන්නේ අපේ දරුවන්ට සාධාරණ වෙලා ශිෂ්‍යත්වයේ නැවත තියන්න විතරයි තියෙන්නේ.
இதேவேளை எல்பிடி கல்வி வலயத்துக்குட்பட்ட சில பாடசாலை மாணவர்களின் பெற்றோர்கள் எதிர்ப்பில் இன்று ஈடுபட்டனர். எல்பிடிஏ கல்வி வலயத்திற்கு முன்பாக இந்த எதிர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது.
இந்த சம்பவம் தொடர்பில் கல்வி அமைச்சின் செயலாளர் திலகா ஜெயசுந்தரவிடம் நாம் வினவினோம். எதிர்ப்பில் ஈடுபட்டுள்ள மாணவர்களின் சில பெற்றோருடன் கலந்துரையாடல்களை முன்னெடுப்பதற்கான சந்தர்ப்பம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இதன்போது கல்வி அமைச்சின் நிலைப்பாடு தொடர்பில் பெற்றோரின் கவனத்துக்கு கொண்டுவரவுள்ளதாக கல்வி அமைச்சின் செயலாளர் மேலும் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையில் பரீட்சையை அடுத்த வருடம் மார்ச் மாதத்தில் நடத்தப்பட உள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவிக்கின்றது. இது தொடர்பான கால அட்டவணை விரைவில் வெளியிடப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார்.
උසස් පෙළ විභාගයේ අපි
உயர்தர பரீட்சையை நாம் எதிர்வரும் நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடாத்துவதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அடுத்த கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையை அடுத்த வருடம் மார்ச் மாதம் நடத்துவதற்கு எதிர்பார்த்துள்ளோம். அது தொடர்பான சரியான தினம் தொடர்பில் எதிர்வரும் நாட்களில் அறிவிப்பதற்கு எதிர்பார்த்துள்ளோம். அதன்படி அடுத்த வருட உயர்தர பரீட்சையை அடுத்த வருடத்திற்குள் நடாத்துவதற்கு எதிர்பார்த்துள்ளோம். இந்த பரீட்சையில் ஏற்படும் தாமதங்களை குறைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் பரீட்சையை உரிய காலப்பகுதியில் நடாத்துவதற்கு எதிர்பார்க்கின்றோம்.
ආකාරයට විභාග පැවැත්වීම තමයි අපි අපේක්ෂා කරන්නේ.
இதேவேளை கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை பெறுபவர்களின் மீளாய்வு விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை எதிர்வரும் முதலாம் திகதி ஆரம்பமாக உள்ளது.
අපි අයදුම්පත් බාර ගැනීම මාර්ගගත ආකාරයටයි
எதிர்வரும் அக்டோபர் முதலாம் தேதி முதல் அக்டோபர் பதினான்காம் தேதி வரை மீள் பரிசீலனைக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகள் ஆன்லைன் ஊடாக முன்னெடுக்கப்படுகின்றன. பல வருடங்களாக இந்த செயற்பாடு முன்னெடுக்கப்படுகின்றது. அதன்படி எதிர்வரும் திங்கட்கிழமை முதல் பதினான்காம் தேதி வரை இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளன. அனைத்து பரீட்சார்த்திகளும் பரீட்சை இலக்கம் அல்லது தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை உள்ளீடு செய்து பரீட்சை பெறுபவர்களை தரவிறக்கம் செய்து கொள்ள முடியும். இவ்வாறு பெற்றுக்கொள்ளப்பட்ட பெறுபேறு பத்திரம் கல்வி பொதுத்தராதர உயர்தர கற்றலுக்கான அனுமதியை பெற்றுக்கொள்வதற்கான செல்லுபடியாகும் ஆவணமாக ஏற்றுக்கொள்ளப்படும்.
ඒ නැවත සමීක්ෂණ කටයුතු සිදු කරලා එහි ප්‍රතිඵල ලබා දෙන්න.
இதனிடையே இம்முறை கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையில் இரண்டாம் இடத்தை பெற்ற கொழும்பு ஏழு மியூசியஸ் கல்லூரியின் குலுனி மெட்சலா பாடசாலைக்கு சென்றிருந்தார். இம்முறை நான்காம் இடத்தை மூன்று மாணவர்கள் பெற்றுள்ளனர். கொழும்பு விசாகா கல்லூரியின் மாணவி சஷானி ஜாவர்தன இவர்களில் ஒருவராவார். நுகேகொடை அனுலா வித்தியாலயத்தின் மாணவி சமோதி பெரேராவும் இம்முறை நான்காம் இடத்தை பெற்ற மூன்று மாணவர்களில் ஒருவராவார். காலி சங்கமித்தா மகளிர் கல்லூரியின் மாணவி நந்துனி பமுதிதா ரணவக்கவும் இம்முறை நான்காம் இடத்தை பெற்ற மூன்று மாணவர்களில் ஒருவராவார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் தபால் வாக்குகளுக்கான விண்ணப்ப படிவங்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகள் நாளை ஆரம்பமாக உள்ளது.
பாராளுமன்ற தேர்தல் சட்டத்தின் பிரகாரம் தேர்தல் அறிவிக்கப்பட்ட ஏழாவது நாளிலிருந்து பதினான்கு நாட்கள் வரையான காலப்பகுதியில் தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ள முடியும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்தார். இதற்கமைய நாளை முதல் எதிர்வரும் எட்டாம் தேதி வரை தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படவுள்ளன.
எதிர்வரும் பொதுத் தேர்தலுக்கான விண்ணப்ப படிவங்களை அக்டோபர் முதலாம் தேதி தொடக்கம் அக்டோபர் எட்டாம் தேதி வரையான காலப்பகுதியில் நிறுவனத்தின் பிரதானியின் உறுதிப்படுத்தலுடன் உங்கள் வாக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர்கள் பெற்றுக்கொள்வதற்கேற்ற வகையில் அனுப்புமாறு அனைத்து தபால் வாக்காளர்களுக்கும் கோரிக்கை விடுக்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வாக்காளர் பட்டியல் ஜனாதிபதி தேர்தலை அடிப்படையாக கொண்டு அமையும். ஜனாதிபதி தேர்தலில் பயன்படுத்தப்பட்ட வாக்காளர் பட்டியலே இந்த தேர்தலுக்காக பயன்படவுள்ளது.
இதனிடையே பொதுத் தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை அச்சிடும் பணிகள் நிறைவடைந்துள்ளதாக அரசு அச்சகம் தெரிவித்துள்ளது. தபால் மூல வாக்களிப்புக்காக பத்து லட்சம் விண்ணப்பங்கள் அச்சிடப்பட்டுள்ளதாக அரசு அச்சகர் கங்கா கல்பனி லியனகே தெரிவித்தார். அச்சிடப்பட்ட தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களின் ஒரு பகுதி நேற்று தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கையளிக்கப்பட்டுள்ளதுடன் ஏனைய விண்ணப்பங்கள் இன்று ஆணைக்குழுவிடம் கையளிக்கப்படவுள்ளன. இதனிடையே நவம்பர் பதினான்காம் தேதி பொதுத் தேர்தல் நடைபெறுவதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னர் அனைத்து அச்சுப்பணிகளும் நிறைவடையும் என அரசாட்சியர் தெரிவித்தார். வேட்புமனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்ட பின்னர் வாக்குச்சீட்டுகளை அச்சிடுதல், உத்தியோகபூர்வ தேர்தல் அறிவிப்புகள் மற்றும் பாராளுமன்ற தேர்தல் தொடர்பான ஏனைய பணிகள் ஆரம்பிக்கப்படும் எனவும் அரசாட்சியகம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தல் வாக்காளர் இடாப்பை அடிப்படையாக கொண்டு இம்முறை பொதுத் தேர்தலுக்கான வாக்காளர் பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் அக்டோபர் நான்காம் தேதி முதல் பதினோராம் தேதி நண்பகல் பனிரண்டு மணி வரை வேட்புமனு தாக்கல் நிறைவடையும் என விசேட வர்த்தமானியூடாக அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிய பாராளுமன்றம் நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி கூடவுள்ளது.
ஐக்கிய தேசிய கட்சியின் புத்திஜீவிகள் சங்கத்தின் பிரதிநிதிகள் சிலர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்துள்ளனர்.
හිටපු ජනාධිපතිතුමා අපිට මේ අවස්ථාවේදී එන්න කියලා අපේ තියෙන ගැටලු ටිකට හොඳ ප්‍රතිචාරයක් දැක්වුවා.
முன்னாள் ஜனாதிபதி இந்த சந்தர்ப்பத்தில் எம்மை வருமாறு அழைத்து சில பிரச்சினைகளுக்கு சிறந்த தீர்வினை வழங்கினார்.
මං හිතන්නේ දවස් තුනක් හෝ හතරක් ඇතුළත පක්ෂය සංවිධානය අතරතුර මැතිවරණයට ඉදිරිපත් වෙන්නේ කොහොමද කියලා අපි යෝජනාවක් කරා.
மூன்று அல்லது நான்கு நாட்களுக்குள் கட்சியை மறுசீரமைத்த பின்னர் எதிர்வரும் தேர்தலில் எவ்வாறு போட்டியிடுவது என்பது தொடர்பில் அவர் கூறுவார் என நான் நினைக்கின்றேன். ஐக்கிய தேசிய கட்சியின் யானை சின்னத்தில் போட்டியிடுவதற்கான யோசனையை நாம் முன்வைத்தோம்.
එක්සත් ජාතික පක්ෂයෙන් අලිබල තරඟ කරා.
இருப்பினும் இந்த சந்தர்ப்பத்தில் கலந்துரையாடல் முன்னெடுக்கப்படுவதாக அடுத்தடுத்து வருகின்ற தேர்தல்களில் ஐக்கிய தேசிய கட்சியில் தனித்து போட்டியிட முடியும் எனவும் அவர் எமக்கு கூறினார்.
එතුමා කිව්වා මේ අවස්ථාවේ අපි සාකච්ඡා මට්ටමේ තියෙන්නේ. ඊළඟට ඊළඟ මැතිවරණේ අනිවාර්යෙන් එක්සත් ජාතික පක්ෂයෙන් තනිව තරඟ කරනවා කියලා පක්ෂයේ ප්‍රතිසංවිධානය කරන්න ඕනේ කොහොමද?
கட்சியை மறுசீரமைப்பது தொடர்பிலும் எவ்வாறு கட்சியை முன்னோக்கி கொண்டு செல்வது என்பது தொடர்பிலும் எதிர்காலத்தில் இளைஞர்களுக்கு முன்னுரிமை வழங்குவது தொடர்பிலும் நாம் கலந்துரையாடினோம்.
පක්ෂයේ ඉස්සරහට තරුණ නායකත්වය දෙන්නේ කොහොමද කියන එක අපි කතා කරා. ඒකට එකඟ වුණා. ඒ නිසා අපි පක්ෂයේ ඉස්සරහට තරුණ
அதற்கு அவர் இணங்கியுள்ளார். அதனால் அதற்கான வேலை திட்டங்களை எதிர்காலத்தில் முன்னெடுப்போம்.
ඒ විදිහට වැඩේ කරගෙන යනවා.
கீல்ஸிடமிருந்து சந்தையை விட குறைவான விலையில் நூறு gram chicken whole breast skinless ரூபாய் நூற்று ஐம்பத்து நான்கு, நூறு gram chicken drumsticks skin on ரூபாய் நூற்று இருபத்தி நான்கு. மரக்கறிகள், பழங்கள், மீன் மற்றும் இறைச்சி வகைகளுக்கு சந்தையை விட குறைவான விலை கீல்ஸிடமிருந்து மட்டுமே.
உங்களை போல நிறைய கோல்ஸ் எடுக்கிறவங்களுக்கு எந்த வலையமைப்புக்கும் இருநூற்றி ஐம்பது நிமிடங்கள் கதைக்கலாம்.
புதிய டயலாக் கால் பிளாஸ்டர் நூற்று தொன்னூற்றி எட்டு ரூபாவை ரீலோட் செய்து ஆக்டிவேட் செய்யுங்கள்.
கீல்ஸிடமிருந்து சந்தையை விட குறைவான விலையில் நூறு gram chicken whole breast skinless ரூபாய் நூற்று ஐம்பத்து நான்கு, நூறு gram chicken drumsticks skin on ரூபாய் நூற்று இருபத்தி நான்கு. மரக்கறிகள், பழங்கள், மீன் மற்றும் இறைச்சி வகைகளுக்கு சந்தையை விட குறைவான விலை கீல்ஸிடமிருந்து மட்டுமே.
உங்களை போல நிறைய கோல்ஸ் எடுக்கிறவங்களுக்கு எந்த வலையமைப்புக்கும் இருநூற்றி ஐம்பது நிமிடங்கள் கதைக்கலாம்.
புதிய டயலாக் கால் பிளாஸ்டர் நூற்று தொன்னூற்றி எட்டு ரூபாவை ரீலோட் செய்து ஆக்டிவேட் செய்யுங்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. நாட்டின் தென்மேற்கு கடற்பகுதியில் மீன்பிடி கடற்தொழில் சார்ந்த நடவடிக்கைகளில் ஈடுபடும் போது மிகவும் அவதானமாக செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. கடல் பிராந்தியத்தில் பலத்த காற்றுடன் மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதனிடையே நாட்டின் சில பகுதிகளில் இன்று நூறு மில்லிமீட்டர் வரை பலத்த மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மாலை அல்லது இரவு நேரங்களில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதற்கமைய மேல் சபரகமுவ, மத்திய, தென், வடமேல் மாகாணங்களில் சில பகுதிகளில் நூறு மில்லிமீட்டர் மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் ஏற்படக்கூடிய இடி மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய விபத்துக்கள் தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களை கேட்டுக் கொண்டுள்ளது.
பாணந்துறை வல்லைமுல்ல பகுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளார். மாடுகளை ஏற்றிச் சென்ற லொரி மீது போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர். தமது கட்டளையை மீறி பயணித்தமையினால் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டனர். காயமடைந்தவர் பாணந்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கொழும்பு விவேகானந்த கல்லூரியின் முன்னாள் அதிபர் அமரர் எஸ் மகேசனின் நாற்பதாவது வருட நினைவு தினமும் புலமை பரிசில் பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களுக்கான பரிசளிப்பும் நேற்று நடைபெற்றது.
கொழும்பு விவேகானந்தா கல்லூரியின் பிரதான மண்டபத்தில் பாடசாலையின் முன்னாள் அதிபர் அமரர் எஸ் மகேசனின் நாற்பதாவது வருட நினைவேந்தலும் புலமை பரிசில் பரீட்சையில் சித்தியடைந்தவர்களுக்கான பரிசளிப்பும் நேற்று இடம்பெற்றது. கல்லூரி அபிவிருத்தி சங்கம், பழைய மாணவர் சங்கம், அகில இலங்கை சபரிமலை ஐயப்ப குருசாமிகள் ஒன்றியம் இணைந்து குறித்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தன. கொழும்பு விவேகானந்தா கல்லூரியின் அதிபர் மூக்கப்பிள்ளை மூவேந்தர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வு மாணவிகளின் நடன நிகழ்வுடன் ஆரம்பமானது.
குறித்த நிகழ்வில் மாணவர்கள், பெற்றோர்கள், ஆன்றோர், கல்விமான்கள், பழைய மாணவர்கள் உள்ளிட்ட பாடசாலை சமூகத்தினர் பலரும் பிரசன்னமாகியிருந்தனர்.
வளர்ச்சியினை செயல்படுத்தி இருந்தாலும்.
இதன்போது பாடசாலைக்கு அளப்பெரும் சேவையாற்றிய ஆசிரிய பெருந்தகைகள் பலரும் கௌரவிக்கப்பட்டனர்.
அக்கா தான் இப்ப பொன்னாட பொறுத்துறாங்க. தம்பதிகளை வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
அத்துடன் புலமை பரிசில் பரீட்சையில் சித்தியடைந்த மற்றும் திறமையை வெளிப்படுத்திய மாணவர்களும் இதன்போது பரிசளித்து ஊக்குவிக்கப்பட்டனர்.
நானும் புலமை பரீட்சைய சான்று என்பதை.
மறைந்த முன்னாள் அமைச்சர் குமார வெல்கமவின் இறுதிக்கிரியைகள் மத்துகமவில் இன்று பிற்பகல் நடைபெறவுள்ளன.
குமார வெல்கம கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று முன்தினம் அதிகாலை காலமானார். குமார வெல்கம தனது எழுபத்தி நான்காவது வயதிலேயே காலமானார். அன்னாருக்கு முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க உள்ளிட்ட பல அரசியல் தலைவர்கள் இறுதி அஞ்சலி செலுத்தியிருந்தனர். மறைந்த முன்னாள் அமைச்சர் குமார வெல்கமவின் இறுதிக்கிரியைகள் மத்துகம பொது விளையாட்டரங்கில் இன்று பிற்பகல் நடைபெறவுள்ளன.
பலாங்கொடை இம்புள்ளே நண்பரியல் தோட்டத்துக்கு செல்லும் பிரதான வீதியினை புனரமைத்து தருமாறு கோரி பிரதேச மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
ரத்னபுரி மாவட்டத்தின் பலாங்கொடை இம்புல்பே பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பெருந்தோட்ட பகுதியாக நண்பரியல் தோட்டம் அமைந்துள்ளது. பதுளை கொழும்பு பிரதான வீதியின் வெலிவுலோய சந்தியிலிருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இந்த வீதி அமைந்துள்ளது. நண்பரியல், நக்ரிக், புதுக்காடு உள்ளிட்ட பிரிவுகளைச் சேர்ந்த மக்கள் இந்த வீதியினூடாகவே பயணிக்கின்றனர். குறித்த வீதி பல வருடங்களாக புனரமைக்கப்படாததால் போக்குவரத்தை முன்னெடுப்பதில் மூன்று பிரிவுகளைச் சேர்ந்த மக்களும் பாரிய சிரமங்கள் எதிர்கொண்டுள்ளனர்.
நோய் நொடி வந்தாலும் நாங்கள் ஆயர்கூலி கொடுத்து தான் போகணும். ஆயிரம் ரூபா எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. வருமானமும் இல்லை. ஓட்டை மட்டும் கேட்குறீங்க, பொய் சொல்லிட்டு போயிடுறீங்க. ரோட்டை செஞ்சு கொடுங்க.
பெலிகுலோய ஜங்ஷன்ல இருந்து எங்களுக்கு சாதாரணமாக இருபத்தி மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறோம். இது வரைக்கும் இந்த ரோட்டு சாதாரணமாக ஒரு பத்து கிலோமீட்டர் மாதிரி தான் செய்யப்பட்டிருக்கு. இன்னும் பதி பதிமூணு கிலோமீட்டர் செய்யப்படாமல் க குண்டும் குழியுமா ரொம்ப ஒரு சேதமான நிலைமையில தான் இருக்குது.
சின்ன பிள்ளைங்களுக்கு ஒன்றுனாலும் நாங்கள் மலையில் வேலை செய்கிறவங்களுக்கு ஒன்றுனாலும் போகிறதுக்கு வரத்துக்கு சரியான கஷ்டம். ஆயிரம் ரூபா சம்பளத்தை வாங்கிட்டு இங்கே ஆயிரம் காசு பத்தாயிரம் ரூபா போகுது. நாங்கள் மாதத்துக்கு ஒரு டிப் தான் டவுன் பக்கமே போயிட்டு சாமான் எடுத்துகிட்டு சந்தைக்கு மட்டும்தான் அந்த ரோ ரோட்டுக்கு வர்றாங்க போகிறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இருக்கமா செத்துட்டோமான்னு கூட போட பார்க்கறதுக்கு யாரும் வர மாட்டேன்றாங்க.
இஸ்ரேலின் வான்வழி தாக்குதல் காரணமாக லெபனானில் சுமார் ஒரு மில்லியனுக்கும் மேற்பட்டோர் தம் தமது வீடுகளிலிருந்து வெளியேறியுள்ளதாக லெபனானினுடைய பிரதமர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் தொடர்ச்சியான வான்வெளி தாக்குதலினால் லெபனானில் சுமார் ஒரு மில்லியன் பேர் தம் தமது சொந்த இடங்களை விட்டு வெளியேறியுள்ளதாக அந்நாட்டு பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதுவே நாட்டில் இடம்பெற்ற பாரிய இடம்பெயர்வு எனவும் அவர் கூறியுள்ளார். பெய்ரூட்டில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் கொல்லப்பட்டு இரு நாட்களின் பின்னர் இஸ்ரேலினால் நடத்தப்பட்ட வான்வெளி தாக்குதலில் மாத்திரம் ஐம்பது பேர் உயிரிழந்துள்ளதாக லெபனான் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. ஹிஸ்புல்லா அமைப்பினாலும் இஸ்ரேலின் வடபகுதியை நோக்கி ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தன. இந்நிலையில் ஏமனில் ஈரான் ஆதரவு பெற்ற ஹூதி கிளர்ச்சியாளர்களின் இலக்குகள் மீது பெரிய அளவிலான வான்வெளி தாக்குதல்களை நடத்தியதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் இந்த தாக்குதலினால் நாட்டின் எல்லைப் பகுதிகளிலிருந்தும் பெய்ரூட் நகரிலிருந்தும் பலர் இடம்பெயர்ந்துள்ளதாக லெபனான் பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். இஸ்ரேல் ஹிஸ்புல்லா அமைப்புகளுக்கு இடையிலான இந்த மோதலினால் மத்திய கிழக்கில் பதற்றம் அதிகரித்துள்ளதுடன் இந்த மோதல் தொடர்பில் மேற்குலக நாடுகளினால் இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தி ஐந்து மணத்தியால செய்திகளுடன். வணக்கம்.